ஹா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலான்னு சொல்லி பார்ப்போம். நாட்டுக்கோழி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து சூடு ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, கசகசா, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இது பொரிய தட்டிக்கும் நம்ம வந்து முன்னாடியே சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கும். அதனால் கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், மசாலாவுக்கு வெங்காய இது தேங்காய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கு. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு. இதை வந்து மிக்சியில் பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிருவோம். தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துருக்கனால தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிரும். பாருங்கள், லைட்டாக வதங்கியிருக்கு. இது வதங்குற வரைக்கும் நம்ம அதை வந்து பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ நாட்டுக்கோழியை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். கையில் அள்ளி போடுறனால தண்ணி இருந்தாலும் கொஞ்சம் வடிஞ்சிரும், அதனால தான் கையில் அள்ளி போடுறோம்.
நம்ம முன்னாடியே வந்து உப்பு இந்த கறிக்கு தேவையான அளவு போட்டிருக்கனால இப்போ உப்பு போட தேவையில்லை. கரெக்டாக வரும் அந்த உப்பு. நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ பாருங்கள், கொஞ்சம் கறி கொஞ்சம் வெந்திருக்கு, தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்ல ஸ்மெல் வருது, நல்ல வாசனை வருது, நாட்டுக்கோழி அந்த மணம் வருது. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவும் குழம்பு மிளகாய் தூளும் போட்டிருக்கேன் நான். கிளறி விடுங்க. அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவைக்கேற்ப நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அந்த மிக்சி ஜாரவே நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். நமக்கு பத்தலை, மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இருக்குது, அதை கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டயத்தில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு எது தேவையோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ மூணு விசில் குக்கர் வச்சு விசில் வச்சா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நாட்டுக்கோழி குழம்பு வந்து தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி சமைச்சு பாருங்கள். Okay friends, thank you.